தமிழ் சின்னத்திரையில் மிகவும் பிரபலமாக சூப்பர் சிங்கர், சரிகமபா போன்ற பாடல் நிகழ்ச்சிகள் நடக்கிறது. ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் சரிகமபா நிகழ்ச்சி இப்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அண்மையில் தொடங்கப்பட்ட நான்காவது சீசன் ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 7 மணிக்கு ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த நான்காவது சீசன் 24 போட்டியாளர்களுடன் கோலாகலமாக தொடங்கி விறுவிறுப்பாக ஒளிபரப்பாகி வருகிறது. கடந்த 2 வாரங்களாக இன்ட்ரோ ரவுண்ட் நடைபெற இந்த வாரத்திலிருந்து முதல் காம்போசிஷன் ரவுண்ட் தொடங்கியுள்ளது. இந்த வாரம் ஃப்ரீ ஸ்டைல் ரவுண்ட் 2 போட்டியாளர்கள் இணைந்து ஒரு பாடலை பாட வேண்டுமா? இதில் சிறப்பாக பாடுபவர்களுக்கு வழக்கம் போல் கோல்டன் பர்ஃபார்மர் ஷவர் கிடைக்க இருக்கிறதா? இதில் சரத் சார்ல்ஸ் மற்றும் ஸ்வேதா ஆகியோர் பூக்களை சற்று ஓய்வெடுங்கள் என்ற பாடலை பாடி நடுவர்களை அசத்தியுள்ளனர். சரத் பாடியதை கேட்டு அசந்து போன கார்த்தி "wow, what a singing man" என பாராட்ட, ஸ்ரீனிவாஸ் நீ எதுக்குடா இங்க வந்து பாடுற, நேரா ஸ்டூடியோவுக்கு போய் பாட வேண்டியதானே என்று சொல்லி சரத்தை சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளார்.